அனைவருக்கும் வணக்கம். தமிழ்ச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கிய வட்டம் என்கின்ற தொடர் பார்த்து வருகின்றோம். அதில் முழுக்க முழுக்க தமிழ் குறித்த மாதிரி வினாத்தாள். இன்றைக்கு நாவல் குறித்த வினாத்தாள்கள் காண இருக்கின்றோம். வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொன்னியின் செல்வன் நாவலை எழுதியவர் யார்? கல்கி. அவருடைய இயல்பான பெயர் வந்து ரா கிருஷ்ணமூர்த்தி. தேர்வுல வந்து எந்த தெரிவு விடை கொடுக்குறாங்க பார்த்துக்கொள்ளுங்க. மொத்தத்தில் சரியான விடை கல்கி, ரா கிருஷ்ணமூர்த்தி. சரிங்களா? சிவகாமியின் சபதம் எந்த பேரரசின் காலத்தை களமாக கொண்டது? பல்லவர்கள் காலத்தை களமாக கொண்டது. ஒரு யூஜிசி தேர்வுல கேட்டிருந்தாங்க. இந்த கதையில வந்து இந்த சிவகாமியின் சபதத்துல வந்து எதிர்மறை கதாபாத்திரத்தின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார்கள். நாகநந்தி என்கின்ற கதாபாத்திரம். சரிங்களா? அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்த்திபன் கனவு என்ற வரலாற்று புதினத்தின் ஆசிரியர் யார்? கல்கி. அதே போன்று இன்னொரு இது, வெறும் நாவல் எழுதியவர் யார் அப்படிங்கிற மாதிரி வினா வராது. அந்த இலக்கியமானது எந்த வகையை சார்ந்தது, புதினமா அல்லது நாவல், அதாவது குறுங்கதை, சிறுகதை, நாடகம், அந்த மாதிரி எந்த இலக்கிய வகையை சார்ந்தது என்கின்ற வினாவும் அமையலாம். சரிங்களா? இங்க வந்து நேரடியாக கேட்டு விட்டார்கள் வரலாற்று புதினம் சொல்லி. சரிங்களா? மலைக்கள்ளன் என்ற நாவலை எழுதியவர் மக்கள் வே. ராமலிங்கம் பிள்ளை. ஒரு நாவல் ஆசிரியரின் வாக்குமூலம் என்ற நாவலை எழுதியவர் நகுலன். திருவரங்கன் உலா என்ற நாவலை எழுதியவர் யார்? ஸ்ரீ வேணுகோபாலன். நல்லா பாருங்க, உலான்னு வந்திருக்கு. சிற்று இலக்கியத்துல நமக்கு வந்து உலா உலான்னு சொல்லி நம்ம படித்திருப்போம். ஆனா இங்க பாருங்க, நாவலின் பெயர் உலா. அதனால தெரிய விடைகள்ல பாருங்க. சரிங்களா? உலா இலக்கியத்தை ஆசிரியர் பெயர்கள் இருந்தால் கவனமுடன் இருந்து இந்த சரியான விடையை தெரிவு செய்யுங்கள். ஒரு புளிய மரத்தின் கதை என்ற நாவலை எழுதியவர் யார்? சுந்தர ராமசாமி. சில நேரங்களில் சில மனிதர்கள் நாவலாசிரியர் ஜெயகாந்தன். கரிப்பு மணிகள் என்ற நாவல் எந்த தொழில் பின்னணியை கொண்டது? உப்பு தொழிலை பின்னணியாக கொண்டு எழுதப்பட்ட நாவல். உப்பு தொழில் அப்படிங்கிற போது ஊரின் பெயர் வந்து தூத்துக்குடி. இது அதே மாதிரி ஒரு PGTRBல கேட்டிருந்தார்கள். எந்த ஊரினுடையது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அதனால்தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது தூத்துக்குடி. சரிங்களா? உப்பு தொழில்னாலே அதுதான். இருந்தாலும் தேர்வு அறையில நமக்கு அந்த ஒரு இது வரும். சரிங்களா? கள்ளிக்காட்டு இதிகாசம் நாவலை எழுதியவர் வைரமுத்து. தலைமுறைகள் என்ற நாவலின் ஆசிரியர் நீலபத்மநாபன். அம்மா வந்தாள் என்ற உளவியல் நாவலை எழுதியவர் சி. ஜானகிராமன்.
வேங்கையின் மைந்தன் நாவலுக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்ட ஆண்டு எது? 1963. அப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்ததுலேயே வினாவினுடைய அமைப்பு எப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். வெறும் நாவல் ஆசிரியர் மட்டும் கிடையாது, அந்த இயற்றிய ஆசிரியருடைய வேறு பெயர் என்னன்னு கேட்கலாம், எந்த கதை பின்னணின்னு கேட்டிருக்கலாம். சரிங்களா? எந்த விருது வாங்கியது, எந்த இலக்கிய வகை, எந்த ஆண்டு, இந்த மாதிரியாக வினாக்கள் அமையும். சரிங்களா? எங்கே அந்த வெள்ளைக்காரன் என்ற நாவலை எழுதியவர் யார்? சாண்டில்யன். சுவரொட்டிகள் என்ற நாவலின் ஆசிரியர் சிவசங்கரி. காதல் கோட்டை என்ற நாவலை எழுதியவர் அகத்தியன். இது பின்னாளில் திரைப்படமாக எடுக்கப்பட்டது. சரிங்களா? இந்த மாதிரியும் வினா அமையும். கல் சிரிக்கிறது என்ற நாவலை எழுதியவர் லாசரா, அதாவது லாச ராமாமிர்தம். வீட்டுக்கு வீடு என்ற நாவலின் ஆசிரியர் யார்? சு சமுத்திரம். இங்க ஒரு கூடுதல் குறிப்பு கொடுத்திருக்கு பாருங்க. வேரில் பழுத்த பலா என்ற நாவலின் ஒரு பகுதி தான் இந்த வீட்டுக்கு வீடு என்ற நாவல். சரிங்களா? ஏன்னா ஒரு யூஜிசி தேர்வுல வந்து இந்த வினா அப்படியே வந்திருந்தது, இந்த பகுதியாக அமைந்த நாவல் எது அப்படின்னு சொல்லி. சரிங்களா? ஒரு கிராமத்தின் நதி என்ற நாவல் எழுதியவர் சிவசங்கரி. வாடிவாசல் சிசி செல்லப்பா மிக புகழ்பெற்ற நாவல்பா. வெளியேற்றம் என்ற புகழ்பெற்ற சிறுகதை யாருடையது? புதுமை பித்தன். கோபல்ல கிராமம் என்ற நாவலை எழுதியவர் சி ராஜநாராயணன். கன்னித்தீவு என்ற கற்பனை தொடரை எழுதியவர் தமிழ்வாணன். 18ஆம் பேருக்கு என்ற நாவலை எழுதியவர் நாஞ்சில் நாடன். இது பார்த்தீங்கன்னா வருட கணக்காக இந்த தொடர் வந்து கொண்டிருக்கின்றது. தினத்தந்தி என்கின்ற நாளிதழில் வந்து கொண்டிருக்கின்றது. இப்ப இது வந்து நம்ம இதழியல் தொடர்பான வினாக்கள்ல ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கின்றோம் இந்த வினாவை. சரிங்களா? அடுத்து மானாவாரி மனிதர்கள் என்ற நாவலின் ஆசிரியர் யார்? பூமணி. சரிங்களா? இப்ப ஆக இலக்கிய வட்டம் என்கின்ற தொடரில் நாவல்கள் குறித்த மாத வினாத்தாள் ஒன்று இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இப்ப என்ன மாதிரியான வினாக்கள்லாம் இடம்பெறும் என்பது பற்றியும் நம்ம பார்த்தோம். இது தவிர பிற இலக்கிய வகை சார்ந்த மாதிரி வினாத்தாள்கள் அது பற்றிய கருத்துக்கள் கொண்ட குறிப்புகளை பதிவுகளை இத்துடன் இணைக்கிறேன். இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.